மண் பேசும் முன் வானம் ஏற்கனவே எச்சரித்தது. வைகை நதியின் கரையில் எழுந்த சின்ன சின்ன உலோக ஒலி, முளைக்கும் நாற்றுக்கள், பசுமை வளர்த்த கிழங்கு பூமி, அவை எல்லாம் ஒன்றே ஒன்று சொல்ல வந்தது. இந்த மண் வெறுமனே பூமி அல்ல, இது வாழ்ந்த தமிழரின் உயிர். இது சங்க இலக்கியத்தை நம்பிய தமிழனின் பயணமல்ல, இது வாசிக்கப்படாத சுவடுகளை, தோண்டப்பட்ட மண்களை நம்மிடம் சொல்ல வைக்கும் உண்மை. Keeladi தோண்டப்படும் முன் வைகை ஆற்றின் இரு புறங்களிலும் இருந்த அந்த சின்ன சின்ன கிராமங்கள், மண்மேல் நின்ற மரங்களின் நிழலில் இருந்த பழைய வீடுகள், பள்ளம் பிடித்த நிலங்கள், அவற்றுக்கெல்லாம் ஒரு சூழ்ச்சி இருந்தது. நாம் அறியாத ஒரு பழம்பெரும் பக்கம் அங்கே புதைந்து கிடந்தது. முதன் முதலில் 2000ஆம் ஆண்டு Madurai வட்டாரங்களில் ஒரு தொல்லியல் ஆராய்ச்சியாளரின் கண்கள் மண்ணை கவனித்தன. அவன் கண்டது மண் அல்ல, மனிதர் வாழ்ந்த அடையாளங்கள். அந்த மண் ஒரு வழியாக பேச ஆரம்பித்தது. 2013ஆம் ஆண்டு முதல் Keeladi என்னும் ஊரின் பக்கத்தில் முதன்முறையாக தொல்லியல் துறை தனது புள்ளிகளை விரித்தது. ஆனால் அதற்கு முன் வந்த கவலைகள் நிறைய. தமிழர்கள் இருந்ததா என்று கேள்வி கேட்பவர்கள், இருந்திருந்தால் எப்படி இருந்தார்கள் என உறுதி செய்ய முடியாதவர்களும், தொல்லியல் சொல்வது புராணமா அல்லது உண்மையா என்று சந்தேகம் கொண்டவர்கள், அவர்களுக்கெல்லாம் பதிலாக மண்ணே பேச வேண்டும். மன்னர்கள் வந்திருந்தனர், போர்கள் நிகழ்ந்திருந்தன. ஆனால் அந்த எல்லா நிகழ்வுகளுக்கும் முந்தி ஒரு மக்கள் நாகரிகம் எழுந்து வாடியதை காட்ட வேண்டியது. Keeladi தோண்டப்படும் முன் நம்மிடம் இருந்த ஆதாரங்கள் என்ன? பழைய சங்க இலக்கியங்கள், புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, அவை எல்லாம் ஒரு புகைப்படம் வரைந்திருந்தன. ஆனால் அந்த புகைப்படத்திற்கு நிழல் வேண்டும். அதுவே கீழடியின் தோற்றத்திற்கான தொடக்கம். இனிமேல் நாம் காணப்போகும் மண், மண் உறைந்த வாசனை, பழைய மண்பாண்டங்கள், குப்பைகள், சுவடிகள், சின்ன சின்ன கலைப்பொருட்கள், அவையெல்லாம் ஒரு சமூகம் எப்படி வாழ்ந்தது என்பதை உணர்த்தப் போகின்றன. முதன் முதலில் Keeladi மீது கண்கள் சென்றபோது அது ஒரு சாதாரண உழவு நிலமாகவே தெரிந்தது. அதிலிருந்த சிக்கனமான சுழற்சி வடிகால் அமைப்புகள், நெறிமுறைப்படி அடுக்கப்பட்ட செங்கற்கள், அவையெல்லாம் இங்கே ஒரு நகரம் இருந்ததை காட்டும் முந்தைய சுட்டிகள். முதற்கட்டத்தில் மண்ணுக்குள் இருந்த பெரும்பாலும் கரும்பச்சைகள் நிறைந்த குப்பை குழிகள், அதில் இருந்த மண்பாண்டங்கள், எரிக்கப்பட்ட பொருட்கள், அவையெல்லாம் சமையலறை மட்டுமல்ல, ஒரு வாழ்க்கை முறையின் சாட்சியம்.
ஒரு நகரம் என்பது தெருக்களால் மட்டுமல்ல, அதில் வாழ்ந்த மக்கள் எவ்வாறு பழகினர், அவர்கள் எழுதிய சின்ன சின்ன அடையாளங்கள் எப்படி இருந்தது என்பதை பார்த்தால்தான் நாம் உணர முடியும். அந்த அடையாளங்கள் Keeladi தோன்றும் முன்னர் ஆதிச்சநல்லூர் போன்ற இடங்களில் கிடைத்திருந்தன. ஆனால் அவை சிதறியவை. அவை ஒரு நாகரிகத்தின் முழுமையான உருவத்தை காண்பிக்கவில்லை.
ஆனால் Keeladi, அது ஒரு நகரம் போலவே இருந்தது. நூற்றுக்கணக்கான கட்டிடங்கள், தோண்டிய இடங்களில் ஒரே மாதிரியான கட்டுமானங்கள், ஒரே மாதிரியான கலசங்கள், ஒரே மாதிரியான பாத்திரங்கள், அவையெல்லாம் ஒரே சமயத்தில் ஒரே மக்களின் வாழ்வாக இருந்ததை காட்டின.
மண்ணின் அடியில் புதைந்த அந்த துளிகளை எடுத்து வாசிக்கத் தொடங்கிய போது ஒவ்வொன்றும் ஒரு பக்கத்தை சொன்னது. முதன் முதலில் 2015ஆம் ஆண்டில் கிடைத்த கட்டுமான சுவடுகள், செங்கற்கள் இடுக்கப்பட்ட முறையை பார்த்த ஆர்கியாலஜிக் சர்வே ஆஃப் இந்தியா இது ஒரு நாகரிகத்துக்கு அடிப்படை என்று சொன்னது. 3 அடுக்குகள் வரை செங்கற்கள், அதற்குள் பாழடைந்த வாடைகள், நீண்ட நீண்ட கட்டமைப்புகள், அவையெல்லாம் ஒரு வீடாக இல்லை, ஒரு குடியிருப்பாக இருந்ததை காட்டின. அந்த இடம் வணிகமோ குடியேற்றமோ என்பதை உறுதி செய்ய முடியாத போதிலும் அதுவே தமிழர்களின் நகர வாழ்வின் ஆதாரம் என்று விளங்கியது. மண்ணடியில் கிடைத்த கல் மோதல்கள், அதிலிருந்த குற்றுரைகள், அவை ஒரு எழுத்துமுறை, ஓர் உரையாடலை காட்டின. இது சங்ககாலம் பற்றிய இலக்கிய நம்பிக்கையை உண்மை வரலாறாக மாற்றும் முதலடியாக அமைந்தது. வெறும் ஒரு தோண்டலாகத் தொடங்கிய Keeladi இப்போது முழு தமிழ்நாட்டின் அடையாளமாக மாறத் தொடங்கியது.
அந்த வைகை நதிக்கரை, அந்த மண்ணின் அடியில் ஒரு அசைந்திருக்கும் சத்தம். இது வெறும் சூழ்நிலையின் கீறல் அல்ல, இது ஒரு காலத்தின் அழைப்பு. 2013ஆம் ஆண்டு தமிழ்நாட்டின் தொல்லியல் துறையில் கடைசி வரையில் எதிர்பார்க்கப்படாத ஒரு உண்மை. மௌனமாக இருந்த மண்ணுக்குள் உறங்கிக் கிடந்த தமிழரின் வரலாறு. முதன் முதலில் கீழடியில் மணல் அகழ்வு தொடங்கும் அந்த நாள், மழைநீர் வடியும் அந்த வயல் நிலங்கள், வைக்கோல் கம்பிகளால் சுற்றப்பட்ட ஓர் தளபாடமற்ற நிலம், அந்த மண், அந்த இடம் பார்ப்பவருக்கு எந்த தாக்கமும் இல்லாதது போல இருந்தது. ஆனால் தொல்லியல் ஆராய்ச்சியாளருக்கு அது ஒரு பக்கம் ஒரு புத்தகம் போல தெரிந்தது. அந்த நாள் காலை வெயில் அடிக்கத் தொடங்கும் நேரம். பகலில் ஊறிய பனியுடன் அகழ்வு குழு வந்தது. மணல் நனைந்திருந்தது. மிக மெதுவாக வெறும் கரண்டியால் தொடங்கப்பட்டது முதல் அகழ்வு. அந்த முதல் உமிழும் மண் சிவப்பில் சின்ன ஓர் ஒட்டுக்கல் தோன்றியது. பார்த்த பின் யாரும் அதை போட்டு எறியவில்லை. அது ஓர் அடையாளம், பழைய உபயோகப் பொருளின் பாகம். அடுத்த 2 நாட்களில் அதே இடத்தில் 8 அதே மாதிரியான ஒட்டுக்கற்கள், சிறிய பானைகள், உடைந்த துணுக்குகள், இவை யாவும் ஒரே இடத்திலிருந்தன. தொல்லியல் குழுவினர் குழைந்தனர். இது வெறும் குப்பையா, இல்லை வரலாறா?
அந்த ஓட்டுக்கற்களில் சிலவற்றில் சிறிய கோடுகள் இருந்தன. அவை இயற்கையால் ஏற்பட்டவையா அல்லது மனிதனின் கைகளைவா?
அந்த கேள்விக்கு பதில் சொல்லும் முன், அடுத்த வாரத்தில் கிடைத்த ஒரு முழுமையான கரிமண் பானை, அதன் கீழ் எரித்த சாம்பலுடன், அந்த கருப்பு பொடியின் வழியே ஒரு உலகம் வெளியே வந்தது. அந்த சாம்பலை எடுத்து ஆய்வகத்திற்கு அனுப்பினார்கள். பின்னர் நடந்தது ஒரு அதிர்ச்சி. அந்த சாம்பலின் அஸ்திகள், அவை மனிதனுக்கு மட்டுமல்ல, விலங்குகளின் எலும்புகள், உணவு பாகங்கள், அவை அனைத்தும் செறிந்து இருந்த பானையில் கிடைத்தன. இது சமையலறையா அல்லது சில சடங்குகளுக்கான இடமா? மீண்டும் அகழ்வு தொடர்ந்தது. மிக அருகில் சுமார் 5 அடி ஆழத்தில் ஒரு செங்கல் அடுக்கம் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அது வீடு போல அல்ல, அது நீளமான ஒரு கட்டமைப்பு. அதன் கீழ் காணப்பட்ட தடங்களில் சுழற்சி வடிகால் அமைப்புகள், மிக ஆழமான வடிகால் அமைப்புகள், தெளிவான கற்களால் ஆன பாதைகள், அதன் அருகில் கிடைத்த சிறிய ஓவிய தளங்கள், அவை எல்லாம் மண் மட்டுமல்ல, மனிதம் பேசும் மொழி.
அந்த நாள் முதல் நாள்தோறும் மண் பேச ஆரம்பித்தது. முன் தோண்டிய ஒரு சதுரம் முடியும் முன் பிறிதொரு சதுரத்தில் புதிய சத்தம்.
பழைய அணிகள், கம்பிகள், புழுதி தேய்ந்த நாணயங்கள், அவை அனைத்தும் இந்த இடம் ஒரு நாகரிகத்திற்கான பிணைப்பு என்பதை உறுதியாக்கின. இப்போது அதில் ஒரு முக்கிய மாற்றம். அந்த இடம் தொல்லியல் புள்ளி மட்டுமல்ல, ஒரு வாழ்வின் சுவடாக மாறியது. அதிகாரிகள், வரலாற்றாளர்கள், சிறந்த தமிழறிஞர்கள், அவர்கள் அனைவரும் அங்கு வந்தனர். முதன் முதலில் கிடைத்த அந்த சிறிய பானை, அது பழைய சங்க காலத்தில் கூறப்படும் வீட்டு பண்பாட்டு வழக்கங்களை ஒத்திருந்தது. மண்ணின் அடியில் பேசத் தொடங்கிய மொழி, இது மனித மொழிக்கு தாண்டிய ஒன்று. அந்த நாள் முந்தைய நாள் அல்ல. அந்த நாள் தமிழரின் மறைக்கப்பட்ட வரலாறான நாள். மண் மூடியிருந்தது, ஆனால் உண்மையை மறைக்க முடியவில்லை.
ஒரு மனித சமூகம் வாழ்ந்ததற்கான அடையாளம் அவனது வீடு அல்ல, அவன் உண்பது மட்டுமல்ல, அவன் எழுத ஆரம்பித்த காலம். அதுவே நாகரிகத்தின் உண்மைதான். கீழடி தோண்டப்பட்ட முதல் சில வாரங்களில் வந்த பானை துணுக்குகளில் சிலர் கண்டெடுத்த ஓரிரு கோடுகள், அவை இயற்கையா அல்லது மனிதன் உருவாக்கினவையா என தெளிவாகச் சொல்ல முடியவில்லை. ஆனால் 2016ஆம் ஆண்டு ஆரம்பத்தில் மண் சொல்லத் தொடங்கியது, எழுத்துகளாகவே. அந்த பானையின் மேலிருந்த சின்ன சின்ன கோடுகள், அவை வாசிக்க முடியாத சின்ன சின்ன வடிவங்கள், ஆனால் முற்றிலும் இயற்கை அல்ல. அவை மனித கைகளால் துளையிடப்பட்ட சுவடுகள். அதில் ஒரு வடிவம், அதன் மேல் ஒரு வளையம், அதற்குள் ஒரு குறுக்கு கோடு. இது ஒரு எழுத்து, அந்த எழுத்து ஒரு மொழி.
அந்த மொழி ஒரு தமிழ் வாழ்வின் சின்னம். அந்த நாட்களில் பண்டைய இந்தியா முழுவதும் காணப்படும் பிராமி எழுத்துமுறை தென்னகத்தில் வந்திருந்தது என்பது அறிந்தது. ஆனால் கீழடியில் கிடைத்த எழுத்துகள் அவை எதையும் பின்பற்றாத, அவை தனித்துவமான தமிழ் எழுத்து. அந்த பானையின் மேல் எழுதியிருந்தது ஒரு பெயர் போல, முத்து கூத்தன் செந்தமிழ் என போல. அவை மரபு வழியாக ஒரு குடும்பத்தின் சொத்து பொருட்களில் உபயோகிக்கப்படும் அடையாளங்கள். இது ஒரு உண்மையை வெளிப்படுத்தியது. தமிழர்கள் எழுத தெரிந்தவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் எழுதியதை பொதுமக்கள் வாசிக்க தெரிந்தவர்களாகவும் இருந்தனர். இது வெறும் கல்வி முறை இல்லை, இது ஒரு எழுத்து வளர்ச்சி. அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் அவர்கள் தங்கள் சொத்துகளில் கூட எழுத்தை பயன்படுத்தினர் என்பது இந்த நாகரிகத்தின் அறிவு வளர்ச்சியை ஒளிவிடும் உண்மை. இவ்வாறு கையால் பதிக்கப்பட்ட பானைகள் அவை யாருக்கென்றும் சொந்தமானது என்பதை குறிக்கின்றன. அந்த நாட்களில் வீட்டில் உபயோகப்படும் குடங்கள், தண்ணீர் வைக்கப்படும் மண்பானைகள் அவை எல்லாம் ஒருவரின் சொத்துக்கு சொந்தமானது என அடையாளப்படுத்தும் வகையில் எழுதப்பட்டிருந்தன. இது ஒரு எழுதும் கலாச்சாரம். மனிதன் பேசும் மொழியை விட எழுதும் மொழி மிகவும் நிலைத்தவை. அந்த எழுத்துகள் இன்று கலைக்களஞ்சியங்களில் பதிக்கப்பட்டு வாய்மை ஆதாரமாக உள்ளன. Tamil Brahmi எழுத்து எனப்படும் அந்த வடிவம் இன்று நம் தமிழ் மொழியின் பண்டைய வடிவங்களை தெளிவாக சுட்டுகிறது.
அந்த எழுத்துக்களின் வலிமை, அவை தொலைந்து போன மொழிகளல்ல, அவை உயிருடன் இருந்த தொன்மையை காட்டும் உயிர்ப்புகள். இன்று நம்மிடம் கீழடியிலிருந்து கிடைத்த 100க்கும் மேற்பட்ட பானைகளில் 40க்கும் மேற்பட்ட பானைகள் Tamil Brahmi எழுத்துடன் உள்ளன. சிலர் கவனிக்காதது, அந்த எழுத்துகள் அனைத்தும் ஒரு குறிப்பிட்ட கட்டத்திலிருந்து வருகின்றன. அதாவது இவை பண்டைய சங்ககாலத்திலிருந்த குட்டுகளே. கீழடியில் கிடைத்த எழுத்து தொல்லியல் வட்டத்தில் உலக அரங்கில் தமிழர் பெருமையை எடுத்து சொன்ன முதல் செய்தி. இந்த எழுத்துகள் ஒரு உண்மையை உறுதி செய்தன. தமிழர்கள் சங்க காலத்திலும் அதற்கும் முந்தைய காலத்திலும் எழுத்துப் பயிற்சி கொண்டவர்கள். இவர்கள் கல்வியறிவு பெற்றவர்கள். இவர்கள் எழுதும் கலாச்சாரம் கொண்டவர்கள். இவர்கள் பேசும் மொழியை மட்டும் வாழ்த்தவில்லை, எழுதியது என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வும் கொண்டிருந்தவர்கள். மண் பேசும் வார்த்தைகள் இவை எழுத்தாகவே வாசிக்கப்படுகின்றன. இவை நம்மை தவிர வேறு யாரும் வாசிக்க மாட்டார்கள். எனவே நாம் தான் வாசிக்க வேண்டும், நாம் தான் உணர வேண்டும். இது நம் சொந்த வரலாறு. ஒரு மக்களின் நாகரிகம் என்பது அவர்கள் எழுதிய பாட்டாலும் அல்ல, அவர்கள் கட்டிய வீட்டாலும் அல்ல, அவர்கள் வாழ்ந்த நகரத்தின் ஒழுங்கு நெறி மூலம் தீர்மானிக்கப்படுகிறது.
வாசிக்கப்படும் ஒரு மொழிக்கு எல்லை இருக்கலாம், ஆனால் கட்டப்படும் ஒரு நகரத்துக்கு அவ்வளவு எளிதில் வரம்புகள் இல்லை. அந்த கட்டமைப்புகள் ஒரு வாழ்க்கையை பேசும். கீழடி அகழ்வாராய்ச்சி தொடர்ந்த இரண்டாவது கட்டத்தில் புதிய பகுதியில் மண் அகழப்பட்ட போது கண்டுபிடிக்கப்பட்டது ஒரு நேர்த்தியான செங்கல் அடுக்கம். அதன் அளவு 9 அடி நீளமும் 5 அடி அகலமும். முதலில் யாரும் அதனை வீடு என்று நம்பவில்லை. ஆனால் அதை சுற்றி கிடைத்த சிறு உருளைகள், கொழும்புகள், மண்வாசனையோடு குழிந்த கழிவுகள், அவை அனைத்தும் சொன்னது இது ஒரு சமையலறை. அந்த சமையலறையின் பக்கத்தில் ஒரு ஒழுங்கமைந்த குழாய்க்குழி, அதன் வழியாக வெளியேறிய நீர் ஓட்டம் அந்த கட்டிடத்தின் வடிகால் அமைப்பைச் சுட்டியது. இந்த கட்டமைப்புகள் தொகுப்பாக இருந்தன. முறையாக அமைந்த வீடுகள், ஒவ்வொன்றுக்கும் அருகில் வடிகால் அமைப்புகள், மீண்டும் அடுத்த வீடு, அதன் பக்கத்தில் மற்றொரு வடிகால், இவை அனைத்தும் ஒரு நகர திட்டத்தின் சாட்சி. மிக முக்கியமாக காணப்பட்டது, அந்த வடிகால் வரிகள் ஒரே கோணத்தில் அமைக்கப்பட்டிருந்தன. அவை ஒரு பொதுவான நிலச்சாய்வில் வடிகால்களில் இணைந்து வெளியேறின. இது ஒரு கட்டமைப்பு பொறியியல் அமைப்பு. இங்கு ஒரு கேள்வி எழுகிறது. தெற்கிந்தியாவில் 2600 ஆண்டுகளுக்கு முன் ஒரு வடிகால் அமைப்பு? இது சிந்தனைக்கே பயமுறுத்தும் அளவுக்கு அறிவியல் விளக்கம் கொண்டது. கீழடியில் மட்டும் கிடைத்த 130க்கும் மேற்பட்ட கட்டமைப்புகள் ஒவ்வொன்றும் தனித்தன்மையுடன் இருந்தாலும் ஒரே மாதிரியான கற்கள், ஒரே மாதிரியான செங்கற்கள், அதே அளவிலான சுவரின் அகலம். இதன் மூலம் தெரிய வரும் ஒன்று, இங்கு மக்கள் கட்டிடம் கட்டுவதில் தனி சிந்தனையுடன் இருந்தனர். அதேபோல் சில கட்டிடங்களின் இடையே இருந்த பாதையற்ற வெளிகள், அவை சீராக திட்டமிட்ட தெருக்களை காட்டுகின்றன. ஒரு வீடு மட்டுமல்ல, ஒரு தெருவின் பிம்பமும் ஒரே மாதிரியான வரிசைகளும், அவை அனைத்தும் ஒரு சொந்த நகர் யோசனையின் பயிற்சி. இது நகரம். வாடைகளின் இடையே நீர் ஓடும் வடிகால் வழிகளில், உள்ளே வெளியே சென்று வந்த பாதைகளில், அவை அனைத்தும் சொல்கின்றன, தமிழர் நகர நாகரிகம் மிகச்சிறப்பாக இருந்தது. சமையலறைகளில் கிடைத்த சில பானைகள், அவை ஒரே மாதிரியான கைவினை முறையில் செய்யப்பட்டவை. அதாவது ஒரு கைவினை பட்டறை இருந்திருக்கலாம். ஒரே பகுதியில் பல வீடுகளில் ஒரே மாதிரியான தோட்டாங்கல் பொருட்கள் அதையும் உறுதி செய்தன. ஒரு பகுதியை சுட்டி கிடைத்த தூணடி பகுதிகள், அவை மட்டுமல்லாமல் அவற்றின் இடையே வைக்கப்பட்ட செங்கற்கள், அவை குடிசைகள் அல்ல. அவை சிறிய கட்டுமான கோட்பாட்டின் பிம்பங்கள். மனிதர்கள் இந்த வீடுகளில் வசித்தார்கள், சமையல் செய்தார்கள். உடைந்த பானைகள் மீண்டும் புதைக்கப்பட்டன. தண்ணீர் வெளியேறி வடிகாலில் ஓடியது.
அந்த நதியின் வழியே வாழ்க்கை வழிந்தது. இவற்றை நாம் கட்டமைப்பின் அடிப்படையிலே பார்க்க வேண்டும். இவை ஒரு குடியிருப்பாக இல்லை, இது ஒரு நகரம். இது ஒரு தமிழர் நகரம். அந்த காலத்தில் சிந்து சமவெளியில் Harappa, மோஹெஞ்சோதாரோ போன்ற நகரங்கள் இருந்தன. அவற்றில் வடிகால் அமைப்பு கிடைத்துள்ளது. ஆனால் கீழடி வடிகால் அமைப்பு அதை காட்டிலும் தெளிவான வரிசையில் அமைந்துள்ளது. இங்கே காணப்படும் ஒவ்வொரு கட்டுமானத்திலும் ஒரு வாழ்க்கை அடுக்கப்பட்டிருக்கிறது, ஒரு நெறிமுறை பேணப்பட்டுள்ளது. இது தமிழர் நகரப்பணியின் உயர் வளர்ச்சியை பேசும் மண்ணுண்மை. இது வீடு மட்டும் அல்ல, ஒரு முழு நகர் வாழ்க்கையின் அமைப்பு. ஒரு தொல்லியல் சித்திரம் அல்ல, ஒரு அடையாளம். இது தமிழர்களின் நகரம். பழமையை மறைக்க முடியாது. ஒரு நகரம் கட்டப்பட்டது என்பதை நாம் அறிவோம். அதில் வடிகால் இருந்தது, வீடுகள் இருந்தன. ஆனால் அந்த வீடுகளுக்குள் மனிதர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? அவர்கள் என்ன உபயோகித்தார்கள்? அவர்கள் வாழ்க்கை சுமூகமா, சுருக்கமா? அந்த கேள்விகளுக்கான பதிலை மண் எளிதாக சொன்னது, பொருட்களின் வழியாக. முதலில் கிடைத்தது கரிமண் பானைகள். அவை வெறும் குடங்களுக்கு மட்டுமல்ல. சில பானைகள் வளைந்து சுருண்ட வடிவங்களுடன் அழகிய ஓவிய அச்சுகளுடன் வந்திருந்தன. அவை உணவு பயன்பாட்டுக்கா சடங்குகளுக்கா என்ற குழப்பம் இருந்தாலும் அந்த தோற்றம் சொன்னது, இவர்கள் கலை நுட்பத்தில் தீவிரமாக ஈடுபட்டவர்கள். அந்த பானைகள் ஒரு வகை அல்ல. அதில் வண்ணம் பூசப்பட்டவை இருந்தன. பச்சை, கருப்பு, மஞ்சள், களிமண் கலவையுடன் மேலே பதிக்கப்பட்ட வர்ணங்கள். இந்த கலவை பானைகள் தரும் ஒரு செய்தி, இவர்கள் வீடுகளுக்குள் கலை உணர்வுடன் வாழ்ந்தவர்கள். அதைத் தொடர்ந்து கிடைத்தது விளக்குகள், மண் விளக்குகள். கீழ் அகல வடிவில், மேலே ஒரு சிறிய எண்ணெய் குழி. அதில் எரிக்கப்பட்ட சாம்பல் சிலதிலும் சிக்கியிருந்தது. அதனால் தெரிந்தது, இவர்கள் இரவில் ஒளியை ஏற்றியவர்கள். அவர்கள் இருளுக்கு பயந்தவர்கள் அல்ல, அதை ஒளியால் எதிர்கொண்டவர்கள். கீழடியில் கிடைத்த சில மண்ணடிகள், அவை சக்கர வடிவம் கொண்டவை, சில தட்டையாக இருந்தன. அவை விளையாட்டு சாதனங்களா அல்லது கணக்கீட்டு பொருட்களா? இரண்டுமே இருக்கக்கூடிய வாய்ப்பு.
பழைய பட்டங்கள், எரித்த தழல்கள், கம்பளிப்பட்ட பீடங்கள், அவை யாவும் ஒரு பட்டறை நடவடிக்கையை உணர்த்துகின்றன. அதாவது கீழடியில் தொழில்கள் இருந்திருக்கலாம். அந்த தொழில்களில் முக்கியமாக இருந்தது தையல், நெய்தல், மண்பானை உருவாக்குதல், உலோக வேலைப்பாடுகள். பக்கவாட்டில் கிடைத்த சில உலோக மூடிகள், அவை மிகவும் சிறியதாக இருந்தாலும் அதில் குத்தி வைக்கப்பட்ட சின்ன சின்ன வடிவங்கள், அவை நகைச்சுவை அல்லது அழகு சாதனமாக கருதப்படுகின்றன.
அதாவது பெண்கள் அழகை பெரிதாக கொண்ட மக்கள். சில எலும்பு பொருட்கள், அவை சீவல்களின் எலும்புகளாக இருந்தன. அவை பளிங்கு சுத்தமாக செதுக்கப்பட்டிருந்தன. அவை கம்பிகள் தொங்கலாக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். அதைத் தொடர்ந்து கிடைத்தவை சக்கர வடிவ காகித வெட்டிகள் போன்ற மடிப்புகள். சிலர் அதை விளையாட்டு சாதனங்கள் என கூறினர். பசுமை நிற மண்கள் சிறிய பளபளப்புடன். இவை குழந்தைகள் விளையாடிய பொம்மைகளா அல்லது சடங்குகளில் பயன்படுத்திய சிறிய உருவங்களா? இவை அனைத்தும் ஒரு சமூகம் வெறும் வாழ்நாளுக்காக இல்லாமல் அழகும் அனுபவமும் தொழில் துறையும் கொண்டது என்பதை காட்டுகின்றன.
இங்கு மட்டும் கிடைத்த ஒரு தனிச்சிறப்பான பொருள் ஒரு கம்பி போல இருந்த உலோகத் தண்டம், அதன் நுனியில் ஒரு சிறிய துளை. அது எழுதும் கருவியா அல்லது நெசவாளர்களுக்கான கருவியா? இது இப்போதும் ஆய்வில் உள்ளது. மீண்டும் முக்கியம், கீழடியில் கிடைத்த உலோக உருக்குகளை அடையாளம் காணும் முறையில் சில இடங்களில் இரும்பு, தாமிரம், வெள்ளி போன்ற கம்பிகள் இணைக்கப்பட்டிருந்தன. அவை ஒரு உலோகப் பணி இருந்ததை காட்டுகின்றன. அந்த உலோகப் பொருட்கள் வெறும் சின்ன சின்ன வேலைக்காக இல்லாமல் அழகு நகைகள், தொங்கல்கள், கம்பிகள் போன்ற வகையிலும் இருந்தன. இது ஒரு வாழ்க்கை முறை. வாழ்க்கை முறை என்பது தான் சாப்பிடுவது மட்டுமல்ல, தான் அணிவது, தான் பயன்படுத்துவது, தான் குழந்தைக்கு கொடுப்பது, தான் செய்யும் வேலை அனைத்தையும் உள்ளடக்கியது. இந்த நாகரிகம் கீழடியில் வாழ்ந்த மக்களின் ஒவ்வொரு நாளையும் சொல்லும் மண். அவர்கள் கைவினைஞர்கள், அவர்கள் தொழிலாளர்கள், அவர்கள் கலைஞர்கள், அவர்கள் வாழ்வை முழுமையாக கொண்டிருந்த தமிழர்.
இது கீழடியின் வரலாற்று பயணத்தில் முதல் அத்தியாயம். இந்த மண் முதன் முதலில் பேசத் தொடங்கிய 5 முக்கியமான தருணங்களை நாம் கண்டோம். ஆனால் இது தொடக்கமே. அடுத்த அத்தியாயத்தில் நாம் காணப்போகிறோம் தொழில், வணிகம், பணவழக்கம், பரிமாற்ற முறை மற்றும் கீழடியிலிருந்து வெளியே சென்ற வர்த்தக வழிகள் பற்றிய அதிர்ச்சி தரும் தகவல்கள். இதுவரை பார்த்ததெல்லாம் ஒரு நகரம் எப்படி பிறந்தது என்பதை. அடுத்த பகுதியில் காணப்போகிறோம் அந்த நகரம் எப்படி உலகத்தை அணுகியது என்பதை. தொடர்ச்சி விரைவில். கீழடியின் மறைக்கப்பட்ட வரலாறு முழுமையாக அறிய, இன்னும் பல ஆய்வு பயணங்களை அனுபவிக்க இந்த சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.